வணக்கம் சார். இந்த பிஸ்னஸ் நீங்கள் எவ்வளோ நாளாக பண்ணுறீங்க? எத்தனை வருஷத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க?
நம்ம வந்து 2019லேருந்து பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
ஓகே, 2019 ஸ்டார்ட் பண்ணும்போது அப்போல்லாம் வந்து 2019 தான் இது பீக்கில் ஆனிச்சு இந்த பிஸ்னஸ்ஸு. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது மாதம் எவ்வளோ இன்கம் மினிமமாக எவ்வளோ கிடச்சிது?
நம்மளுக்கு மினிமமாக வந்து பார்த்தீங்கன்னா மந்த்துக்கு 15 to 20 ரூபா நம்மளுக்கு தாராளமாக கிடைச்சிது.
Okay okay. இப்போ வந்து எல்லாருமே மக்களும் அதிகமாகிட்டாங்க, எல்லாருக்குமே வந்து கவர்மெண்ட் காசு வருது. 100 நாள் சம்பளம், கேஸ் மானியம், மகளிர் உரிமைத்தொகை, பசங்களுக்கு காலேஜ் பசங்களுக்கு கூட வருது. இப்போ கஸ்டமர் வந்து போட்டி நிறையா வந்தாலும் கஸ்டமர் உங்களுக்குரிய கஸ்டமர் தொடர்ந்து வராங்களா, இல்லை எப்படி சூழல் எப்படி நிலவுது?
முன்ன வந்து நம்மள்ட்ட பில் கொடுக்குற அந்த இது கிடையாது.
ம்.
இருந்தாலும் நம்மகிட்ட வர கஸ்டமர் நம்மகிட்ட வருவாங்க. இப்போ நம்ம பில் கொடுக்குறதுனால நம்மக்கிட்ட இருக்கிறவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. நம்ம ஆளே இல்லைனாலும் 5 நாள் வெயிட் பண்ணி தான் நம்மகிட்ட எடுப்பாங்க.
ஓகே ஓகே.
பேங்கில் கூட போய் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க.
ம்
நம்ம பில் வந்து கரெக்டாக அவங்க முன்னாடியே எல்லாம் செக் பண்ணி காமிச்சிருவோம். பில்லு அவங்க கிட்ட கொடுக்குறதுனால நம்மகிட்ட வர கஸ்டமர் ரெகுலராக நம்மகிட்ட வந்துட்டு தான் இருக்காங்க.
ம். ஓகே. இப்போ கஸ்டமர் வந்து எந்த நேரத்தில் அதிகமாக வராங்க? காலை நேரத்துலையா, மதியத்துலையா, சாயந்தரத்துலையா?
அவங்க வந்து அவங்களுக்கு சூட்டான நேரத்தில் வருவாங்க சார். காலையில் வருவாங்க. ஏன்னா அப்போ அவங்க வேலைக்கும் போகணும்.
ம் ம்.
காலையில் வருவாங்க, இல்லைன்னா ஈவினிங் டைம் தான் வருவாங்க.
ஓகே, நீங்கள் வந்து மற்ற வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இதையும் ஜாயிண்டாக செஞ்சீங்க.
இதையும் நான் அடிஷ்னலாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
Okay okay. அதாவது 100% எந்த விதத்துலையும் நஷ்டம் இல்லை.
நஷ்டம் இல்லை.
Very good, very good, very good. அதனால் இதுக்கு முன்னாடி வந்து மந்திரா டிவைஸ் பயன்படுத்துனீங்க, அதுக்கப்புறம் வந்து ப்ளூடூத் மிஷின் எவால்யூட் சின்னது யூஸ் பண்ணீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இப்போ வந்து பிரத்யேகமாக இந்த மிஷினை பயன்படுத்தணும்னு சொல்லி அப்டேட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் sir.
Very good, very good.
ஆமாம்.
இப்போ L1 வந்து கவர்மெண்ட் அப்டேட் பண்ணதுனால இதுக்கு அப்டேட் ஆகிக்கிட்டீங்க.
இதுக்கு மாறி இருக்கு, வேறு ஒன்றும் இல்லை சார். ஏன்னா அப்டேட்டுக்கு தகுந்த மாதிரி மாறினா தான் நாம் இந்த லைனில் இருக்க முடியும்.
ஓகே. ம் ம். ஓகே ஓகே
இல்லைன்னா அப்புறம் நம்ம இது வாங்கலைன்னா அப்புறம் நம்ம இதுக்கு இருக்கிறதுல நம்மளுக்கு இது இல்லை. இதே
ஓகே. இப்போ சுற்று வட்டாரத்தில் எவ்வளோ தூரம் வரைக்கும் போய் எடுத்து கொடுப்பீங்க பணம் மக்களுக்கு?
சுற்று வட்டாரத்தில் நம்ம ஃபோன் நம்பர் நம்ம கஸ்டமர்கிட்ட எல்லார்ட்டையும் இருக்குது.
ஓகே,
சுற்று வட்டாரத்தில் எங்கே கூப்பிட்டாலும் நாங்கள் போய் எடுத்து கொடுத்துருவோம். இந்த
போயிட்டு எடுத்து கொடுத்துருவீங்க. ம்.
டைமுக்கு வாங்கம்பாங்க, அங்கே போய் எடுத்து கொடுத்துருவோம்.
எப்படி அப்போ போக்குவரத்து சார்ஜெலாம் கொடுத்துருவாங்களா?
எல்லாம் கொடுத்துருவாங்க.
Very good, very good. அதனால் வந்து <clears throat> சுற்று வட்டாரத்தில் யாருக்கு உங்கள் ரெகுலர் கஸ்டமர் உங்கள் நம்பரை வச்சுருக்காங்க, கூப்பிட்டாங்கன்னா போய் எடுத்து கொடுத்துறீங்க, வீட்டுக்கு வரவங்களுக்கும் எடுத்து கொடுக்குறீங்க ஓரளவு.
ஆமாம் சார். அது இல்லாமல் நம்மளுக்கும் ரெகுலராக இருக்கிறவங்க இன்னும் 2 பேர்த்துக்கு ரெஃபர் பண்ணி விட்றாங்க.
ம் ம். Super super.
எல்லாம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னா அங்கங்கே அப்படியே 5 பேர் 10 பேர் அவங்க அப்படியே ஜாயின் பண்ணிக்குவாங்க.
Okay, super super super.
அதனால் அப்படியே.
Okay, நேர்மையாக கரெக்டாக செஞ்சால் போகுது.
ஆமாம் சார்.
ஸோ 2019 கிட்டத்தட்ட ஒரு 2 7 வருஷம் ஆகுது.
ஆமாம் சார்.
7 வருஷமாக வெற்றிகரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
நாமளும் இதை விட்றதில்ல.
ம்
எந்த இது இருந்தாலும் இதை விடுறதில்ல.
வேறு
அதர் டிஸ்ட்ரிக்ட்லாம் கூட நம்மளுக்கு ஒர்க் ஆகிட்டு இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் கண்டிஷனுங்கிறதுனால நம்ம டிஸ்ட்ரிக் மட்டும் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இல்லைன்னா அதர் டிஸ்ட்ரிக்ட்லாம் போய் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம் நாங்கள்.
ஓகே ஓகே. வேறு அதர் டிஸ்ட்ரிக்கே போய் எடுத்து கொடுத்தீங்க.
ஆமாம் சார்.
Super super. அதான் உழைப்பை போட்டிருக்கீங்க நிறையா.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
Okay okay. So அதனால் யார் செஞ்சாலும் கடுமையான உழைப்பு இருக்கணும், கொஞ்சம் ஒரு
இருக்கணும். மிஷினை வந்து நஷ்டம் இல்லை,
இருந்தால் போதும், நஷ்டங்கிறது கிடையாது.
முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும்.
ம்
அப்டேட்டுக்கு தகுந்த மாதிரி நாமளும் மாறிக்கணும், அவ்வளோதான். நஷ்டம் எதுவும் கிடையாது இதில் பொறுத்த வரைக்கும். என்ன கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான்.
ஓகே. அதான் மிஷினோட இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான், மீதி வந்து அதான் மிஷினோட இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான், மீதி வந்து நம்ம காசு ரொட்டேஷனுக்கு மட்டும்தான் பயன்படுத்த போகிறீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார். ரொட்டேஷனுக்கு மட்டும்தான் பயன்படுத்தும்.
ஓகே. இப்போ நீங்கள் வந்து மீதி நேரத்தில் உங்களுடைய வேலைகளையும் கவனிச்சிக்கிறீங்க.
நான் என் சொந்த வேலைகளை கவனிச்சுக்கணும்.
சொந்த வேலைகளை வெளியில் போகிறது வர்றது, பார்ட் டைமாக என்ன கிடைக்குதோ அதையும் செஞ்சுக்கிறீங்க.
ஆமாம் சார்.
இதன் மூலமாகவும் ஒரு இன்கம்மை ஏர்ன் பண்ணுறீங்க.
ஆமாம் sir.
Very good, very good. Okay, கண்டினியூவாக வெற்றி பெற வாழ்த்துக்கள். தொடர்ந்து செய்யுங்க. நன்றி நன்றி.
Thank you sir. நன்றி.
நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர் வந்து மாற்றுத்திறனாளி. அதை வந்து அவர் பொருட்படுத்தாமல் தனக்கேற்ற ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்து அருமையாக செய்கிறாரு. நீங்கள் கேட்டிருப்பீங்க, 2019 செய்கிறாரு. அவரை நேரில் பார்த்து ஒரு வீடியோ எடுத்து எல்லாருக்கும் தெரிவிக்கணும்னு தான் நம்ம இதை பண்ணோம். இதையும் தாண்டி மாற்றுத்திறனாளி, எழுந்து நடக்கவே முடியாத மாற்றுத்திறனாளி கொட்டாம்பட்டி குமரகுரு அவரெல்லாம் செய்கிறாரு. அதனால் முக்கியமாக மாற்றுத்திறனாளி நண்பர்கள் இந்த தொழிலை எடுத்து நீட்டாக செய்யுங்க. 100% நஷ்டம் கிடையாது. இவர் சாரும் வந்து முன்னாடிலாம் அந்த நார்மல் மிஷின் தான் பயன்படுத்தினார். இப்போ தான் வெளியிலலாம் போய் எடுக்கிறதுனால அந்த பில்லு கொடுத்தா நல்லதுன்னு சொல்லி இப்போ பில்லிங் மிஷின் வாங்கி பில்லும் கொடுக்குறாரு. இந்த வீடியோலேயே பார்ப்பீங்க நீங்கள். ஸோ அதனால் வந்து 100% நஷ்டமில்லாத தொழில் இது. தாராளமாக செய்யலாம். அனைவருக்கும் ஏற்றது. வீட்டில் இருக்கிற பெண்கள், மளிகை கடை சின்னதாக வச்சுருக்கிறவங்க, பெட்டி கடை வச்சுருக்கவங்க, எல்லோரும் சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் வச்சுருக்கிறவங்க வரைக்கும் செய்யலாம். ஃபேன்சி ஸ்டோரு, யாருக்கு விருப்பமோ. ஏன்னா எல்லா மக்களுக்கும் பணம் தேவை. எல்லா ஏரியாவிலையும் மக்கள் இருக்காங்க. அது நார்த் இண்டியனாக இருக்கட்டும், சவுத் இண்டியனாக இருக்கட்டும், எல்லாருக்குமே பணங்கிற ஒன்று தேவைங்கிறதுனால இது வந்து ஆதார் மூலமாக எடுக்கலாம், கண்ணை ஸ்கேன் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தேவைப்படுறவங்க குறிப்பிட்ட மொபைல் நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு நாங்கள் ஐடி போட்டு எப்படி ஒர்க் பண்ணுங்கிறதையும் மிஷினும் நாங்களே உங்களுக்கு கொடுத்து சொல்லிக் கொடுக்குறோம். இன் ஃப்யூச்சரில் மிஷின் ரிப்பேர் ஆகுது, ஐடியில் ஏதாவது டவுட் வருது, எதுவாக இருந்தாலும் நாங்களே உங்களுக்கு கைட் பண்ணுவோம். எத்தனை வருஷம் ஆனாலும் கவலைப்பட தேவையில்ல. இப்போ இந்த நீங்கள் பார்க்குற மிஷின் வந்து இது வரைக்கும் ரிப்பேர் ஆனதே கிடையாது. ஒரு அருமையான மிஷின் தான். அதனால் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். 2017லேருந்தே கொடுக்குறோம் அந்த மிஷினை. நல்லாயிருக்கு. பேட்ரி சார்ஜ் போடும்போது மட்டும் கவனமாக ஒரு 1 hour அந்த அளவுக்கு போட்டால் போதும். சில பேர் மொபைலெல்லாம் சில பேரெல்லாம் நைட்டு போட்டு காலையில் தான் எடுப்பாங்க. இந்த மாதிரி பொருளெல்லாம் வந்து அப்படி எடுக்கக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் போடலாம். தேவைப்பட்டால் தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். எத்தனை பேருக்கு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வேணால் போட்டுக்கலாம். அரை மணி நேரம் போட்டாவே கிட்டத்தட்ட ஒரு 10 பேர், 15 பேர், 20 பேர் வரைக்கும் எடுக்கலாம். அதில் மாற்று கருத்து இல்லை. இது பேட்டரி பெருசு, 20 25 பேர் வரைக்கும் கூட எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன மிஷினே வந்து 20 பேர் எடுக்கலாங்கிறாங்க, இதெல்லாம் 25 பேர் வரைக்கும் எடுக்கலாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. பாருங்கள், இது மாதிரி பில்லு எடுத்து அவங்க கையிலே கொடுத்துடலாம். எந்த கொஷின்ஸும் இருக்காது. எவ்வளோ பணம் எடுத்தோம், எவ்வளோ மீதி இருக்குது எல்லாமே வந்துடும். அவங்களுக்கும் திருப்தி ஆகிடும். இது வந்து அவர் வீட்டில் இருந்தும் எடுப்பார், மற்ற வேலையும் பார்த்துக்கிட்டு செஞ்சிட்ருக்காரு. ரெண்டாவது பக்கத்து ஊரில் நான் போய் பேட்டி எடுக்கிற அன்றைக்கி பக்கத்து ஊரில் ஒரு அம்மாவுக்கு எடுக்கணும்னு ஃபோன் வந்துருச்சு அவருக்கு. அவங்க தான் இந்த அம்மா. உடனே அந்த அம்மாவுக்கு நானே கூட்டிகிட்டு வந்தேன். ஒரு 8 கிலோமீட்டர்லேருந்து 10 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அங்கே வந்து தான் எடுத்து கொடுத்துட்டு பாருங்கள், கையோட பணமும் கொடுத்துட்டு அங்கேருந்து அவருக்கு ஒரு கமிஷன், அதுக்கு அவரோட உழைப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்க கொடுக்குறாங்க. இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி வயதானவங்க, வெளியில் வந்து பணம் எடுக்காதவங்களாம் நம்பர் கொடுத்து வச்சுட்டு வந்துடுறாரு. போகும்போது அந்த நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. கரெக்டாக இவர் அந்த தோது பார்த்து டைமிங்க்கு கரெக்டாக அவர் போய் ஸோ அந்த ஊருக்கே போயிட்டு அவங்களுக்கு அமௌண்ட்டை எடுத்து கொடுத்துட்டு வருவார். ஸோ இது மாதிரி தொடர்ந்து அவருடைய வேலையும் கவனிச்சிக்கிட்டு மற்ற நேரங்களில் வெவ்வேறு வேலைக்கு போகிறாரு. அதெல்லாம் கவனித்து கொண்டு முன்னாடி 2019 வரும்போது அவர் சொந்த பந்தங்கள் எந்த அளவுக்கு உதவி செய்யும்னு மாற்றுத்திறனாளிகளுக்கு தெரியும். யாருடைய உதவியும் இல்லாமல் அவர் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை ஆரம்பத்தில் வந்து 2018-19க்கு முன்னாடிலாம் சிம் கார்டு சேல்ஸ் இந்த மாதிரி பண்ணி சின்ன சின்ன வருமானம் ஈட்டிகிட்டு இருந்தார். இப்போ வந்து 2019க்கு மேலே நம்ம சந்திப்பு கிடச்சதுக்கப்புறம் ஐடி கொடுங்க சார் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அப்போ அன்றைக்கே வாங்கி நல்லா ஃபேமஸாக ஃபஸ்ட்லேயே அவர் பண்ணவர், நல்ல வருமானம் ஈட்டினார். இப்போயும் குறை இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. இப்போ வீடு கட்டிட்டார். வீடு கட்டி திருமணம் பண்ணி நல்லா சந்தோஷமாக இருக்கார். ஸோ அதனால் தேவைப்படுறவங்க கட்டாயமாக இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதில் எந்த ஒரு டார்கெட்டும் கிடையாது. லீகலானது, ஆர்பிஐ அப்ரூவ்டோடு நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் பேனர் போர்டு லீகலாக வந்து உங்கள் கடையில் வச்சுக்கலாம், யாரும் கொஷின் பண்ண முடியாது. ஐடி கார்டு போட்டுக்கலாம். யார் கொஷின் பண்ணாலும் எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அந்த அளவுக்கு வந்து நம்ம ஆர்பிஐக்கு கீழே இருக்கிற பேங்க் லைசன்ஸ் தான் கொடுக்குறோம். அதனால் கட்டாயமாக வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் சந்தேகம் உள்ளவங்க வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்களுக்கான சந்தேகத்தை சொல்கிறோம், அல்லது கால் பண்ணலாம் நீங்கள். இதில் இந்த மிஷினோட வெரிஃபிகேஷனும் இவர் முதன் முதலாக ஒரு மாற்றுத்திறனாளி சின்ன மிஷினில் ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு பெரிய பில்லு வர மிஷினை வாங்கி பயன்படுத்துகிறாருங்கிறது எங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். இந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கிறாரு தான் அவரை போய் நேரடியாக நம்ம வியூ பண்ணி இது எடுத்தது, இந்த வீடியோ காணொலி எடுத்தது காரணம் தான். மற்றபடி இன்னும் நிறைய பேர் 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்களாம் இருக்காங்க. வருமானம் வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், அவங்க இருக்கிற இடம், அவங்ககிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு, அவங்களோட உழைப்பு, இதெல்லாம் பொறுத்து மாறுபடும். ஆனால் 100% நஷ்டம் இல்லைங்கிறத தான் நம்ம இதில் தெளிவாக குறிப்பிடுறோம். இப்போ இவரோட கெப்பாசிட்டிக்கு வந்து ஒரு 10,000லேருந்து 15,000 வரைக்கும் தான் ஏர்ன் பண்ணுறாரு. அவரே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் தான் சொல்லியிருக்காரு. அவ்வளோதான் அவர் பண்ண முடியும். ஏன்னா அவர் ஒரு மாற்றுத்திறனாளிங்கிறதுனால அவரால் முடிஞ்சது. ஏன்னா மற்ற வேலைகளையும் அதையும் கவனிச்சிக்கிட்டு பண்ணியிருக்காரு. அது நம்ம வாழ்த்த வேண்டிய விஷயம். மாற்றுத்திறனாளிக்கு ஒரு 10,000 ரூபா கூடுதலாக ஒரு இன்கம் வருதுன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய லைஃப்பில் ஒரு கூடுதல் இன்கம் இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. அதனால தான் ஆரம்பத்துலேருந்தே மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்துங்க பயன்படுத்துங்கன்னு சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் குமரகுரு. இவர் இன்னும் சில மாற்றுத்திறனாளிகள்லாம் பண்ணுறாங்க. ஃபுல் பிளைண்டு ஒருத்தர் பண்ணுறாரு. அதாவது அவர் ஃபுல்லாகவே அவருக்கு விஷன் கிடையாது. அவர் புதுக்கோட்டையில் இருக்கார். அவரையும் நாங்கள் விசிட் பண்ணி அவர் எப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் வந்து பணம்லாம் எப்படி எண்ணுவீங்கன்னா அதெல்லாம் எனக்கு தெரியும் சாருங்கிறாரு. அவரோட செல்லு வந்து பேசுது என்ன டிஸ்பிளேல இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை வச்சு அவர் ஆப்ரேட் பண்ணுறாரு. அது எங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அவரையும் போய் அடுத்த பேட்டியில் நாங்கள் எடுத்து போடுறோம். இது வந்து பெரிய பெரிய வசதியானவங்க செய்கிற பிஸ்னஸ்ங்கிறத விட படிச்சுட்டு வேலை கிடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, வேலையே கிடைக்கல அப்படிங்கிறவங்க, ஒரு அதிகமாக படிச்சிருப்பாங்க, வில்லேஜ் சைடு வந்து மேரேஜ் பண்ணிட்டு போயிருப்பாங்க, குழந்தைங்கள பார்த்துட்டு வீட்டிலே இருப்பாங்க, அவங்க ஒரு பார்ட் டைமாக செய்கிறது. மளிகை கடை வச்சுருப்பாங்க, வருமானம் கம்மியாக இருக்கும், கூடுதல் பிஸ்னஸ். எந்த கடை வச்சுருந்தீங்கனாலும் அதில் கூடுதல் தொழிலாக செய்யும்போது உங்களுக்கு ஒரு கூடுதல் இன்கம் வரும். அதை தான் நம்ம இந்த இடத்துல குறிப்பிடுறோம். இன்கம்ங்கிறது உங்களுடைய கையில் இருக்குது, உங்கள்கிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு, இருக்கிற இடம், அங்கே இருக்கிற மக்கள் தொகை, இதெல்லாம் பொறுத்து மாறுபடும். நஷ்டமில்லை, நஷ்டமில்லை, நஷ்டமில்லை என்பது தான் நம்மளோட ஃபுல் ஸ்டேட்மெண்ட். கால் பண்ணுங்கள்.